வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கெஹெலியவின் குடும்ப உறுப்பினர்கள் மூவர் கைது. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் எந்த நேரத்திலும் தாயகம் திரும்பலாம், வெளியான அறிவிப்பு. 85 சீன பிரஜைகளை நாடு கடத்திய இலங்கை. மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்வோருக்கு வந்த எச்சரிக்கை. நல்லூரில் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் புதிய நிலையம் விரைவில் அமைக்கப்படும், தவிசாளர் மயூரன் அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி யாழில் போராட்டம் முன்னெடுப்பு. பல அரசியல்வாதிகளின் கோடிக்கணக்கான சொத்துக்கள் குறித்த விசாரணை. கடவுச்சீட்டு பெற செல்லவிருப்பவோருக்கு வெளியான முக்கிய தகவல். மீண்டும் ஒரு விமானத்தில் நடுவானில் கோளாறு, எடுக்கப்பட்ட உடனடி நடவடிக்கை. கதிர்காத்துக்கான பாத யாத்திரை காட்டுவழி பாதை கிழக்கு மாகாண ஆளுநர் திறந்து வைப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் ஏனைய இரு மகள்களும் மருமகன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இன்று இவர்களை கைது செய்தது. முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்லவின் இரு மகள்களும் மருமகன் ஒருவரும் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகினர். இதன்போதே அவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் நேற்று கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர். எனினும் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாத காரணத்தினால் மீண்டும் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் எந்த நேரத்திலும் அந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு வசதிகள் ஏற்பாடு செய்ய இலங்கை தயாராக இருப்பதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். நேற்று ஒரு நாளில் மட்டும் 4 இலங்கையர்கள் இலங்கைக்கு புறப்படுவதற்கு வசதி செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேலில் விடுமுறை நாட்களான இன்று மற்றும் நாளை தூதரகம் திறந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வந்திருப்பவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை. ஜூன் 14ஆம் தேதி போர் தொடங்கிய பின்னர் ஒருவரின் விசா காலாவதியாகியிருந்தால் சர்வதேச விமானங்கள் மீண்டும் இயங்க தொடங்கும் போது விமான நிறுவனங்களால் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் என்று எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விசா காலாவதியாகிவிட்டாலும் அவர்கள் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்க டிக்கெட்டுகளை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் திரும்பி வருவதற்கு வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளார். இணையவழி குற்றம் மற்றும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட 85 சீன பிரஜைகள் இலங்கையிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இலங்கையிலிருந்து விசேட விமானம் மூலம் அவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அண்மைய நாட்களில் இணையவழி குற்றம் மற்றும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட சீன பிரஜைகள் உட்பட பல வெளிநாட்டவர்கள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் கைது செய்யப்பட்டமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது பொதுமக்கள் கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதன்படி பல மின்சார வாகனங்களின் சந்தை மதிப்பு ஒரு சில மாதங்களுக்குள் பல மில்லியன் ரூபாய்கள் குறையும் என்ற காரணத்தினால் மின்சார வாகன கொள்வனவுக்கு முன்னர் 2 முறை சிந்திக்குமாறு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரின்சிகே, கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டவுடன் முக்கியமாக சீனாவிலிருந்து அதிக அளவிலான மின்சார வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த வாகனங்களின் சந்தை விலை கொள்வனவு செய்த குறிப்பிட்ட காலத்துக்குள் 2 முதல் 3 மில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளன. சீன வாகன தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு 2 வருடங்களுக்கும் புதிய ரக வாகனங்கள் மற்றும் மேம்படுத்தல்களை வெளியிடுகின்றார்கள். எனவே இது முந்தைய தயாரிப்புகளின் விரைவான மதிப்பிழப்புக்கு வழிவகுக்கின்றது. எனினும் ஜப்பானிய வாகனங்களில் அவ்வாறான நிலை இல்லை. அந்த நாட்டின் வாகன தயாரிப்பாளர்கள் சிறிய மேம்படுத்தல்களை மேற்கொள்கின்ற போதிலும் நிலையான சந்தை மதிப்பை பராமரிக்கின்றார்கள் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரின்சிகே தெரிவித்துள்ளார். நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் நிலவி வரும் திண்ம கழிவகற்றல் பிரச்சினைக்கு தீர்வு காணும் முகமாக விரைவில் பிறிதொரு இடத்தில் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையம் அமைக்கப்படும் என்று நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் பத்மநாதன் மயூரன் தெரிவித்துள்ளார். நல்லூர் பிரதேச சபை அலுவலகத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்துள்ளார். நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் மிக நீண்ட காலமாக செய்யப்பட்டு வந்த திண்ம கழிவகற்றல் பொறிமுறைக்கு பொருத்தமான இடம் இல்லாத காரணத்தால் தற்போது சிக்கலான நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளது. தற்சமயம் அதற்கான தீர்வாக மாற்றிடம் ஒன்றுக்கு சுற்றுச்சூழல் அதிகார சபையினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர் மற்றும் நல்லூர் பிரதேச செயலாளரின் முயற்சியால் இதற்கான அனுமதி தற்போது கிடைக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் அதற்கான அமைவிடத்தில் தற்போது வேலைகள் உள்ளதன் காரணமாக அது இன்னும் முடிவடையவில்லை. திண்ம கழிவகற்றல் தரம் பிரிக்கும் பகுதி தற்சமயம் இல்லாத காரணத்தால் மிகப்பெரிய சிரமத்துக்குள்ளாகியுள்ளோம். இந்த விடயத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு தேவை. திண்ம கழிவுகளை தரம் பிரித்து தரும் பட்சத்தில் அதனை அகற்றுவதற்கான வசதிகள் இலகுவாக இருக்கும். உங்கள் ஒவ்வொருவரின் கையிலுமே எமது பிரதேசத்தின் தூய்மையும் இருக்கின்றது. பிரதேச சபைக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். ஓரிரு வாரங்களாக பெரிய சவாலை எதிர்நோக்கியுள்ளோம். சில வாரங்களில் முழுமையான வினைத்திறனாக திண்ம கழிவகற்றலை கொண்டு செல்வோம் என்பதை உறுதியுடன் கூறுகின்றோம். காரைக்கால் பகுதி தற்போது திண்ம கழிவகற்றலை தரம் பிரிக்கும் வேலையை செய்ய முடியாத பிரதேசமாக மாறியுள்ளது. அப்பகுதி மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றபடியால் தொடர்ச்சியாக அதனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கான மாற்றிடமாக நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட காரைமுனங் இந்து மயானத்துக்கு அருகில் திண்ம கழிவகற்றல் இடமொன்றை அமைத்து எங்களுக்கு வரவேண்டிய நிதி பங்களிப்புடன் முழுமையான வேலை திட்டங்கள் நடக்கின்றது. அந்த இடத்தில் அதனை திறம்பட செய்வோம் என எதிர்பார்க்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
மக்களுக்கும் அன்பான ஒரு வேண்டுகோள். மிக நீண்ட காலமாக எங்களால் செயல்படுத்தி வந்த திண்ம கழிவகற்றல் தற்சமயம் ஒரு சிக்கலான விடயத்துக்குள் முகம் கொடுத்துள்ளோம். என்னவென்றால், நாங்கள் திண்ம கழிவகற்றலை எடுத்து அந்த பொறிமுறையை செய்வதற்கான எங்களுக்கு பொருத்தமான இடம் இதுவரை காலமும் எங்களுக்கு அமையாத காரணத்தினால் நாங்கள் மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு முகம் கொடுத்துள்ளோம். தற்சமயம் அதுக்கான ஒரு தீர்வாக முதலாக எங்களிடம் சுற்றுச்சூழல் அதிகார சபையினால் எங்களுக்கு அதுக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் அதுக்கான அமைவிடம் தற்சமயம் வேலை பளுக்கள் வேலை நிமித்தம் உள்ளதனால் அது இன்னும் முடிவடைவதற்கு இன்னும் இது 2-3 மாதங்கள் தேவைப்படுவதால் தற்சமயம் நாங்கள் திண்ம கழிவுகளை உங்களிடமிருந்து பெற்று அதுக்கான தரம் பிரித்தல் பகுதி எங்களிடம் தற்சமயம் இல்லாத காரணத்தினால் நாம் மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளோம். ஆகையால் மக்களே, இதில் ஒரு விழிப்புணர்வு உங்களுக்குடன் கண்டிப்பாக தேவை. இந்த திண்ம கழிவுகளை நீங்கள் எங்களுக்கு தரம் பிரித்து தரும் பட்சத்தில் அதை நாங்கள் அதை டிப்போஸ் பண்ணுறக்கூடிய இடம் வசதிகள் எங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆகையால் உங்கள் ஒவ்வொரு கையில் தான் எங்கள் பிரதேசத்தின் அழகும் தூய்மையும் உள்ளது. ஆகையால் இதில் நீங்கள் ஒரு எங்களுக்கு எங்களோட முழு ஒத்துழைப்பையும் தருமாறு நான் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அதை விடுத்து இந்த இடத்தில் நான் என்ன ஒரு ஆளுக்கு நன்றி கடமைப்பட்டுள்ளேன். நமது பிரதேச செயலாளர் அவர் மிக நீண்ட நாள் பலனாக இன்று அதுக்கான அனுமதியை எங்களுக்கு பெற்றுத் தந்துள்ளார். அதை பெற்றுத்தந்த GA governor agent அவருக்கும் எனக்கு நன்றி இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றுதான் அந்த எங்களை கையளித்தார். அதுக்கு அமைவாக நாங்கள் இனிவரும் காலங்களில் வினைத்திறனாக எங்கள் திண்ம கழிவகற்றல் செயல்பாடுகளை செய்வோம் என நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். எனக்கும் இன்னும் ஒரு இரு வாரங்கள் இதில் நாங்கள் ஒரு பாரிய சவாலை எதிர்நோக்கியுள்ளோம். அதற்கமைவாக இன்னும் ஒரு இரு வாரங்களில் நாங்கள் முழுமையாக உங்களிடமிருந்து வினைத்திறனாக எங்கள் திண்ம கழிவகற்றலை கொண்டு செல்வோம் என்பதை உறுதியுடன் கூறுகின்றேன். நன்றி.
போடுறவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா?
சட்ட அமைவுகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு இனம் காணப்பட்டு அவர்களுக்கு சட்டபூர்வமாக அதற்கு தண்டம் விதிக்கப்படும். அதை நாங்கள் எதிர் முதல் அமர்வில் அதுக்கான தீர்மானத்தை இயற்றி அதைத் தொடர்ந்து நாங்கள் அதை சட்டபூர்வமாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்போம். எம்ப்ளாய்மெண்ட் பாலிசி ஊடாக அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள மயானத்தில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வந்தது. இவை தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டுமென பலரும் வலியுறுத்தி வரும் நிலையில் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி மீண்டும் போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவை வழங்கி அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். செல்வாக்குமிக்க அமைச்சர்கள் பல அரசியல்வாதிகள் உட்பட 20க்கும் மேற்பட்ட நபர்களின் சொத்துக்கள் தொடர்பாக போலீசார் நிதி மோசடி புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். குறித்து சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக என கூறப்படும் மில்லியன் கணக்கான ரூபாய் சொத்துக்களை கைப்பற்ற இந்த விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் IAID தெரிவித்துள்ளார். முன்னாள் பாதுகாப்பு தலைவர் உட்பட 20க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து காவல்துறை நிதி மோசடி புலனாய்வு பிரிவு இந்த விசாரணையை தொடங்கியுள்ளது. சொத்துக்கள் விசாரிக்கப்படும் அரசியல்வாதிகளில் இலங்கை பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முந்தைய அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்கள் குழு மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் அடங்கும். விசாரணையின் போது யாரேனும் முறைகேடான ஆதாயங்கள் மூலம் சொத்துக்களை வாங்கியிருப்பது தெரியவந்தால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கருமபீடம் திறந்திருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜா இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். வாரத்தின் வேலை நாட்களில் 4 மணி நேரத்திற்குள் நெரிசல் இல்லாமல் கடவுச்சீட்டுகளை பெறுவது சாத்தியமாகும் என்று சமிந்த பதிராஜா தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் 9 ஒருநாள் சேவை கர்மபீடம் தற்போது முழு திறனுடன் இயங்கி வருகின்றன. இதில் 8 நாள் ஒரு கர்மபீடங்கள் மற்றும் முன்னுரிமை கர்மபீடம் ஆகியவை அடங்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கருமபீடங்கள் திறந்திருக்கும். காலை 6 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பிற்பகல் 2 மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்திற்கு வரவேண்டிய அவசியமில்லை என்று திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். 180 பேருடன் பயணித்த இண்டிகோ விமானம் நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை அடுத்து அவசரமாக டெல்லியில் தரையிறக்கப்பட்டதாக பயணிகள் பதற்றமடைந்தனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, டெல்லியிலிருந்து லே விமான நிலையத்துக்கு இன்று காலை 180 பயணிகளுடன் இண்டிகோ விமானம் புறப்பட்டுச் சென்றது. விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றபோது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதையடுத்து விமானம் டெல்லிக்கு மீண்டும் திரும்பிவிடப்பட்டது. டெல்லி விமான நிலையத்தில் விமானம் தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் பயணித்த பயணிகள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். டெல்லியில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று இண்டிகோ விமான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்துக்கு பின்னர் கடந்த 7 நாட்களில் அதிக விமானங்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசரமாக தரையிறக்கம் செய்யப்படுவது பயணிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கதிர்காம முருகன் ஆலயத்தில் எதிர்வரும் ஜூலை 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா ஆரம்பமாக உள்ள நிலையில் கொடியேற்றத்தினை காண காட்டுப்பாதை வழியாக மக்கள் இன்று வெள்ளிக்கிழமை காலை பாத யாத்திரை மேற்கொண்டனர். பக்தர்களுக்காக லாகுகலை உகந்தை வனப்பாதையில் கதவானது உகந்தை முருகன் ஆலயத்தில் இன்று காலை 6 மணியளவில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டினை தொடர்ந்து திறந்து வைக்கப்பட்டது.
எம்பெருமானுடைய உகந்தமலை முருகப்பெருமானுடைய சன்னிதானம் இருந்து உங்களுடைய கானகப் பயணத்தை கதிர்காமக்கந்தனுடைய சந்நிதியை சென்றடைவதற்கு இந்த புனிதமான தீர்த்த யாத்திரையை மேற்கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இன்னும் சொற்ப வேளையிலே அதி சீக்கிரமாக எம்பெருமானுடைய திருவருள் கொண்டு இந்த கதிர்காமக்கந்தனை மனதிலே தரிசித்துக் கொண்டு இந்த பாத யாத்திரையை நீங்கள் மேற்கொள்வீர்களாக. எம்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு நிரந்தரம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம்.
வேல் கொண்டு திறக்கின்ற நிகழ்வானது ஆலயத்தினுடைய பிரதம சிவாச்சாரியர் அவர்களினால் இந்த நிகழ்வானது வேல் தாங்கியே ஒரு ஆதாரமாக இந்த வேளையிலே முருகனுடைய வேல் தாங்கி என்பவற்றை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே இந்த பாத.
அடிக்கடி வெள்ளத்தினால் சிரமத்தை எதிர்கொள்ளும் மட்டக்களப்பு மாநகரின் பராமரிப்பு இன்றி காணப்படும் வடிகான்கள் புனரமைக்கப்படுவதோடு தேவைப்படும் இடங்களில் புதிதாக அமைக்கப்படுமா என்று நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் ரா. சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கௌரவ அமைச்சர் வழங்கிய பதிலிலே அவர் சொல்கின்றார், இதிலே இந்த செய்த ஃபீசிபிலிட்டி ஸ்டடியிலே தேவைப்படுகின்ற நிதி வந்து இல்லாதபடியினாலே இதை நாங்கள் முன்னெடுக்க முடியாமல் போய்விட்டது. கடந்த கால அரசாக இருக்கட்டும், தற்பொழுது அரசாக இருக்கட்டும். இதிலே கௌரவ அமைச்சருடைய கவனத்துக்கு நான் இரண்டு ப்ரொபோசல்களை தரலாம் நினைக்கின்றேன்.
Municipal Council Batticaloa consultancy services for preparation of master plan for storm water drainage system for Kalladi area Batticaloa, Lanka Hydraulic Institute Limited, December 2014. ரெண்டு இது அதே போல இருதயபுரம் பிரதேசத்துக்கும் மையப்படுத்தி இன்னொரு ப்ரப்போசல் இருக்கின்றது. அதையும் நான் இன்று உங்களுக்கு இந்த சபைக்கு நான் வழங்குகின்றேன். அந்த ப்ரப்போசல் வந்து preparation of drainage master plan for Iruthayapuram area Batticaloa feasibility report done by EML Constructions. This was done on 21st of August 2014. இப்போ ரெண்டு ஃபீசிபிலிட்டி ஸ்டடி 2014ஆம் ஆண்டு செய்யப்பட்டு உலக வங்கியினுடைய நிதியினூடாக இது செய்வதற்கான ஏற்பாடுகள் இருந்தது. கௌரவ அமைச்சர் அவர்களே, மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல பிரதேசங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படுகின்றது. அதிலேயும் குறிப்பாக மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே இருக்கிற பிரதேசம் வந்து அதிகூடிய அளவு சனத்தொகை கொண்ட, நீங்கள் சொன்னது போல 1,40,000 பேர் இருக்கும் ஒரு பிரதேசம் என்ற அடிப்படையிலே அதிகூடிய அளவு வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பிரதேசம். இந்த மழை தண்ணி வரும் பொழுது கௌரவ அமைச்சர் அவர்களே, மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மழை தண்ணி, மழையால சேகரிக்கிற தண்ணியை விட மேல், அதாவது மத்திய மாகாணத்திலே இருந்து வார தண்ணி, அந்த நீர் ஓடி வரும் பொழுது அது கடலுக்குள்ளே போக வேண்டியது மட்டக்களப்பு மாநகர சபையினூடாக தான். இதிலே மிக முக்கியமாக இருதயபுரம், கருவப்பங்கேணி, ஜெயந்திபுரம், நாவக்குடா கிழக்கு இப்படியான பிரதேசங்களூடாகத்தான் இந்த தண்ணி கடலுக்கு போக வேண்டும். கௌரவ அமைச்சர் அவர்களே, தற்பொழுது மட்டக்களப்பு மாநகர சபையை வைத்து நாங்கள் இந்த ப்ரொபோசல் ஒன்றை இந்த ஏற்கனவே ஃபீசிபிலிட்டி செய்தது இருக்கு. இப்ப நீங்கள் சொன்ன நீங்கள் தயார்படுத்திய ஃபீசிபிலிட்டிக்கு நிதி போதாத காரணத்தினால் இது செய்ய முடியாமல் போனதுண்டு. தற்பொழுது இந்த மாநகர சபையின் ஊடாக இப்ப நீங்கள் இந்த 2024ஆம் ஆண்டு 25ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் பெய்கிற மழைக்கு மீண்டும்
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නේ කෙටියෙන් අහන්න විනාඩි 2ක් විතර.
முழு மாநகர சபையும் தாண்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வருடத்திலே அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிக்கு எதுவும் வழிகள் இருக்கின்றதா? ஆக குறைந்தது இந்த தோணாக்கள் இல்லாட்டி இந்த கான் அமைக்கிறதுக்கு, இப்பொழுது இந்த கானை துப்புரவுப்படுத்துறதுக்கு ஒரு விசேடமான ஒரு நிதி ஒதுக்கீடு ஒன்றை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவும் இருக்கின்றதா?
ඉදිරියේදී අමාත්‍යාංශ විදිහට අමාත්‍යාංශයට මේක යොමු කරලා අවශ්‍ය කරන මුදල් සොයාගෙන මේක ඉදිරියේදී කටයුතු කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு அமைச்சினுடைய இருக்கிற நிதியை வைத்து செய்ய முடியுமான்றது தான் என்னுடைய கேள்வியாக இருந்தது. எதிர்காலத்திலே நிதியை திரட்டி செய்யலாம் என்று சொல்றது ஆக குறைந்தது எங்களுடைய அபிவிருத்தி குழு தலைவரும் அங்க இருக்கின்றார். ஆக குறைந்தது இந்த வருடத்திலே மாநகர சபை இருக்கின்றது, நாங்கள் உங்களுக்கு ஒரு நிதி ஒதுக்கீடை தருகிறோம் என்றாவது நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இல்லாவிட்டால் நாங்கள் இந்த வருடத்திலே இந்த கேள்விகளை கேட்டு இதுக்கு பதிலை நாங்கள் எதிர்காலத்திலே பார்ப்போம் என்று சொன்னால் எங்களுக்கு போதாது. இரண்டாவது கேள்வி என்னென்றா கௌரவ அமைச்சர் அவர்களே, மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கும் பிரதானமான பிரச்சனை என்னென்று சொன்னால் வீதி அபிவிருத்தியில் நடந்திருக்கின்றது வடிகான் அமைக்காமல். வடிகான் அமைக்கிறது தொடர்பாகவும் மாநகர சபையிலே மாநகர சபைக்குள்ளே அந்த வளங்கள் சகலதும் இருக்கின்றது. எங்களுடைய மட்டக்களப்பு மாநகர சபையிலே ஒரு ஊழலற்ற ஒரு சிறந்த ஒரு முதல்வர் சிவம் பாக்கியநாதன், தினேஷ்குமார் பிரதி முதல்வர், இவர்களுடைய தலைமையிலே இந்த வடிகான் அமைக்கிறதுக்காவது ஏதாவது நிதி ஒதுக்கீடு உங்களோட அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியால் என்றால் என்ன தெரியும்? இப்ப இந்த ஃபிளட் மிட்டிகேஷன் ப்ரோக்ராமுக்கு நீங்க சொல்றீங்க 63,000 மில்லியன் வேணும். சரி, ஆக குறைந்தது இந்த வருடத்துக்கு ஒரு 63 மில்லியனாவது ஒரு சில வடிகான்களை அமைக்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கெஹெலியவின் குடும்ப உறுப்பினர்கள் மூவர் கைது. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் எந்த நேரத்திலும் தாயகம் திரும்பலாம், வெளியான அறிவிப்பு. 85 சீன பிரஜைகளை நாடு கடத்திய இலங்கை. மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்வோருக்கு வந்த எச்சரிக்கை. நல்லூரில் திண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் புதிய நிலையம் விரைவில் அமைக்கப்படும், தவிசாளர் மயூரன் அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி யாழில் போராட்டம் முன்னெடுப்பு. பல அரசியல்வாதிகளின் கோடிக்கணக்கான சொத்துக்கள் குறித்த விசாரணை. கடவுச்சீட்டு பெற செல்லவிருப்பவோருக்கு வெளியான முக்கிய தகவல். மீண்டும் ஒரு விமானத்தில் நடுவானில் கோளாறு, எடுக்கப்பட்ட உடனடி நடவடிக்கை. கதிர்காத்துக்கான பாத யாத்திரை காட்டுவழி பாதை கிழக்கு மாகாண ஆளுநர் திறந்து வைப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.